தீர்ப்பினை சொல்ல வேண்டும். நேரம் மிக தாமதமாக மாறிவிட்டது. இவ்வளவு அழகாக பேசிவிட்டு தீர்ப்பினை சொல்வதற்கு எனக்கு நேரம் தராமல் விட்டது என்பது பாவத்துக்குரிய ஒரு செயல் என்பதை பதிவு செய்ய விரும்புகிறேன். திருவள்ளுவர் தன்னுடைய பொருட்பாலிலே முக்கியமாக மூன்று விஷயங்கள் சொல்கிறார் ஒரு அரசனுக்கு. அதிலே காலமறிதல், இடமறிதல், வழியறிதல், இந்த மூன்றும் ரொம்ப முக்கியமானது. எந்த காரியத்தையும் நாம் செய்கிற காலத்திலே செய்தாக வேண்டும், செய்கிற இடத்திலே செய்தாக வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் நம்முடைய முயற்சியினுடைய பயன் நம் கைக்கு வந்து சேராமல் போய்விடும் என்பது என்னுடைய வருத்தம். நண்பர் முத்துவேல் செயலாளர் அவர்கள் இருக்கிறபடியால் துணிவோடு சொல்லுகிறேன், எப்பொழுதும் விழா நிகழ்ச்சிகள் சபை சோர்வதற்கு முன்பு அவர்களிடம் போய் சேர வேண்டும். எனக்கு பெரிய ஆச்சரியம், இவர்கள் பாடல்கள் சொன்னது அல்ல, இந்த களைப்பான நேரத்திலேயும் சொல்லப்பட்ட பாடல்களுக்கு கைதட்டுகிற ஒரு சபையாக நீங்கள் இருந்ததுதான் எனக்கு அதைவிட பெரிய ஆச்சரியம். கம்பனும் தமிழும் இங்கு வாழ்வார்கள் என்ற என்ற நம்பிக்கையை மட்டும் முதலிலே பதிவு செய்கிறேன். நிறைய சொல்ல தோன்றுகிறது, நேர பொருத்தமின்மையால் அவற்றையும் விட்டுவிடுகிறேன். கவிதை சுவையா கருத்து சுவையா சுருக்கமாக சொன்னால் கம்பன் பெருமைக்கு பெரிதும் காரணம். எப்பொழுதுமே பட்டிமண்டபத்திலே ஒரு தலைப்பெடுத்து விட்டால் அதிலே ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கவிதை சுவையா கருத்து சுவையா என்றால் கவிதை சுவைதான் இருக்கிறது என்பது பேச முடியாது. எப்பொழுது ரெண்டை எடுத்து விட்டார்களோ ரெண்டும் இருக்கிறபடியால் தான் ரெண்டையும் எடுத்து அதிலே எது சிறந்தது என்ற கேள்வியை முன்வைப்பார்கள். ஆகவே இந்த பட்டிமண்டப தலைப்பு எடுக்கப்பட்டதிலே இருந்து நமக்கு தெரிகிற விஷயம், அங்கே கவிதை சுவையும் இருக்கிறது, கருத்து சுவையும் இருக்கிறது. இதுதான் தீர்ப்பென்று நினைத்து நீங்கள் அவசரமாக கைதட்டி விடாதீர்கள். ரெண்டும் இருந்தால்தான் ஒப்பிட முடியும். ஆகவேதான் சொல்லுகிறேன், இரண்டும் இருக்கிறது. கவிதை சுவை என்றால் என்ன? ஒரு ஒரு சில நிமிடங்களுக்குள்ளே நான் சொல்ல முயற்சிக்கிறேன், இல்லாவிட்டால் யாராவது வேறொரு முறை சொல்வார்கள். கவிதை சுவை என்றால் என்ன என்றால் பல பேர் நினைக்கிறார்கள் சொல்லப்படுகிற ஓமானங்கள், உவமேயங்கள், வர்ணனைகள் இவைதான் கவிதை சுவை என்று நினைக்கிறார்கள். அப்படி பார்த்தால் கம்பன் கையாண்டிருக்கிற கவிதை சுவை பாடல்கள் வானத்தை தொடுகின்றன. வானத்தை தொடுகிற அளவுக்கு அவன் கவிதை சுவை பாடல்களை அமைத்திருக்கிறான். நான் பல இடங்களிலே சொல்லுகிற ஒன்று, கம்பனை கூட்டிக் கொண்டு போய் அயோத்தி அவன் கையிலே இப்படி ஒரு கேமராவை கொடுத்து அயோத்தியினுடைய சிறப்பை படம் பிடியுங்கள் என்று யாரோ ஒருத்தன் கொடுத்திருப்பான் போல் இருக்கிறது. இப்போ நாங்கள் யாராவது ஒரு ஒரு போட்டோகிராஃபரையோ அல்லது ஒரு வீடியோ கேமராக்காரனை கூப்பிட்டு இந்த நகரத்தினுடைய சிறப்பை எடுங்கள் என்றால் எதை எடுப்பார்கள்? நான் உங்களை கேட்கிறேன். அழகான ஒரு பூஞ்சோலை, அழகான ஒரு கட்டிடம், அல்லது இப்படி ஒரு கல்யாண மண்டபம், இதைத்தானே எடுப்பார்கள். கம்பனை கொடுத்த அந்த கம்பன் கையிலே அந்த கேமரா கொடுத்த உடனே அவன் போய் எதை எடுத்தான் என்றால் அயோத்தியிலே இருந்த ஒரு குப்பை மேட்டை படம் எடுக்கிறான். நமக்கு ஆச்சரியமாக இருக்கு. ஒரு நகர சிறப்பை சொல்லி எடுக்க சொன்னால் குப்பை மேட்டை யாராவது எடுப்பார்களா என்று நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. கம்பன் மெல்ல மேலே மேலே கவிதையை வளர்க்க வளர்க்கத்தான் அடடா அந்த அந்த குப்பை மேடு இப்படியானதா என்று நினைக்கிறோம். என்ன சொல்லுகிறான் கம்பன்? குப்பை மேடு, அயோத்தியிலே ஒரு குப்பை மேடு. குப்பை மேடுகளிலே பொதுவாக இந்த சேவல்கள் நின்று குப்பையை விராண்டும், அது நமக்கு தெரிந்த ஒன்றுதான். அயோத்தி குப்பை மேட்டிலேயும் ஒரு சேவல் நின்று குப்பையை விராண்டுகிறதா. அது வெள்ளை சேவல் சிவத்த முடியோடு இருக்கிறது. கம்பன் அப்படியே சொல்லுகிறான். நான் நினைக்கிறது உண்டு, அதில் ஒருவேளை லெகோன் கோழியா இருந்திருக்குமோ என்று. வெள்ளை கோழி, சிவத்த முடி. குப்பை மேட்டில் இருந்து அந்த குப்பை மேட்டை அது அது விரண்டுகிறது. கம்பன் பாடுகிறான். சூட்டுடை தலை தூணிற வாரணம். வாரணம் என்றால் யானையையும் குறிக்கும், சேவலையும் குறிக்கும். சூட்டுடை தலை, சிவந்த நிறத்தை உடைய அந்த முடி வைத்த அந்த தலையை உடைய தூணுற வாரணம், வெள்ளை கோழி. நம்ம ஒன்றும் சும்மா சொல்ல இல்லை, வெள்ளை கோழி அந்த குப்பையை விராண்டுகிறது. சூட்டுடை தலை தூணுற வாரணம் தாழ்தனை குடைய, காலாலே அதை விராண்டுகிறது. இதுவரைக்கும் நமக்கு ஒன்றும் ஆச்சரியம் வர இல்லை. கம்பன் சொன்னான், அப்படி விராண்டின உடனே என்ன வருகிறது என்றால் தாழ்தனை குடைய தகைசால் மணி மேட்டில் உய்ப்பன என்றான். அதுக்கு அந்த குப்பையை விராண்டின உடனே என்ன வருகிறதா அந்த குப்பையில்? இப்ப நம்ம ஊர்ல குப்பையை விராண்டினா அசிங்கம் தான் வரும். கம்பன் அயோத்தி குப்பை மேட்டை சேவல் விராண்டுகிறது என்று சொல்லிவிட்டு சொல்லுகிறான், தாழ்தனை குடைய தகைசால் மணி மேட்டில் உய்ப்பன என்றான். அயோத்தியில என்ன என்றால், அது அந்த அயோத்தியிலே பிறந்திருக்க கொடுத்து வைத்திருக்க வேண்டும். அயோத்தியில என்ன என்றால், ஆடவர்கள் பெண்களுக்கு ஒவ்வொரு நாளும் மாலையிலே ஒரு நகை வாங்கி கொண்டு வந்து கொடுப்பார்கள். பெண்கள் அதிகம் இல்லாத விட்டாபடியால் தப்பி விட்டீர்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு நகை, புது நகை வாங்கி கொண்டு வந்து கொடுப்பார்கள். அது வைரம், வைடூரியம், என்னமோ நகை. அந்த நகையை இந்த பெண்கள் போடுவார்களாம். போட்டுவிட்டு அடுத்த நாள் காலையில எழும்பின பிறகு அவர்களுக்கு அது பழைய நகை, இதை இனி உடுக்க மாட்டேன் தூக்கி போட்டு விடுவார்கள். எங்க போடுவார்கள்? குப்பையிலே போட்டு விடுவார்கள். இப்ப பாருங்க, குப்பை மேட்டிலே என்ன சொல்ல போகிறான் என்று பார்த்தால், குப்பை மேட்டை வைரமும் வைடூரியம் நகைகளுமாக வருகின்றன, மேட்டி விற்பன. இந்த அளவிலே நின்றிருந்தால் கூட கம்பன் ஒரு கற்பனைவாதி என்று நான் சொல்ல மாட்டேன். அதுக்கு அடுத்து சொன்னான், குப்பையை இந்த கோழி விராண்டுகிறது, வைரங்களும் முத்துகளும் மின்னுகின்றன. இதை ஒரு பக்கத்திலே இருந்த ஒரு தூக்கணாங்குருவி குருவி ஒன்று பார்க்கிறதாம். தூக்கணாங்குருவி கூடு உங்களுக்கு தெரியும், அதை மரத்திலே இப்படி தொங்க விடும், உள்ளே இருட்டாக இருக்கும். அது குஞ்சு பொறிக்கிறதுக்கு ஒரு கிண்ணம் மாதிரி அமைத்து வைத்திருக்கும். இப்போ இந்த குஞ்சு பொறித்து இருக்கிறது இந்த தூக்கணாங்குருவி, கூட்டுக்குள்ளே வெளிச்சம் இல்லை. அப்ப இந்த குருவி என்ன செய்கிறதாம், எலக்ட்ரிக் கனெக்ஷன் கொடுக்க வேணுமே இந்த கூட்டுக்கு என்று நினைத்ததாம். நினைத்து என்ன செய்கிறதாம், இந்த மின்மணி போல இந்த அதற்கு வழக்கமே என்ன செய்யும் என்றால் மின்மினிகளை பிடித்து கொண்டு வந்து களிமண்ணை அப்படி அதில் அப்படி அமர்த்தி விடுமாம் இந்த குருவி. அப்ப அந்த வெளிச்சம் அந்த குருவியை கூட்டுக்கு வெளிச்சமாக இருக்கும், மின்சாரம் கொடுக்கப்படும். இப்ப இதை சொல்லிவிட்டு கம்பன் சொன்னான், அந்த குப்பையை கிளறின உடனே அந்த குப்பையில இருந்து மணியும் முத்தும் வந்து மினுங்குகிறதே, அதை பார்த்த தூக்கணாங்குருவி இது மின்மினி பூச்சி தான் மினுங்குகிறது என்று நினைத்து அதை கொண்டு வந்து அந்த கூட்டுக்குள்ளே பொருத்திய நாடு அயோத்திய நாடு என்று முடித்தான். இதை கற்பனையினுடைய எல்லை அல்லவா? கவிதை என்றால் கற்பனை தானே என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் அதிலே நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் பேசுகிற வார்த்தைக்கு, அதை ரொம்ப கவனித்துக் கொள்ளுங்கள், பேசுகிற வார்த்தை நம்ம அதை ரொம்ப சொன்னால் அதிகமாக போய்விடும். இறைவன் இந்த உலகத்தை படைக்கிற பொழுதே சொற்பிரபஞ்சம் பொருட்பிரபஞ்சம் என்று படைத்தான். ஒரு சொல் இருந்தால் அந்த சொல் ஒரு பொருளை தாங்கி நிற்க வேண்டும். அப்பதான் அது சொல், இல்லாவிட்டால் அது சொல்லாகாது. ஒரு சொல் இருக்குமானால் அந்த சொல் பொருளை தாங்கி நிற்க வேண்டியதாக இருக்க வேண்டும். அப்போ இப்போ ஒரு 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 இப்போ எனக்கு காப்பி கொண்டு வந்து கொடுக்கிறார்கள், ஒரு பிளேட்டில் வச்சு காப்பி கொடுக்கிறார்கள். இப்போ பிளேட் முக்கியமா காப்பி முக்கியமா என்று கேட்டால் பிளேட் இல்லை, பிளேட்டில் கொண்டு வந்து அழகா வைக்கிறார்கள், சந்தோஷம், டம்ளர் வெள்ளி டம்ளர் சந்தோஷம். ஆனால் அவை எல்லாம் எனக்கு ஏன் தரப்படுகிறது என்றால் உள்ளே இருக்கிற காப்பி குடிப்பதற்காகத்தான் இந்த டம்ளர் இந்த தட்டு எல்லாம். அதுபோல ஒரு கவிதையிலே சொற்களினுடைய அழகு இருக்கிறதே சிறப்பு தான், நான் இல்லை என்று சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த சொற்களினுடைய அழகு எது வரைக்கும் என்றால் பொருளினுடைய நுட்பம் தொடும் வரைக்கும் தான் அந்த சொல்லுக்கு அழகு. வெறும் வர்ணனைகள் மட்டும் சொல்லுக்கு அழகாகாது. நீங்கள் நினைத்து பாருங்கள், இன்றைக்கெல்லாம் நாங்கள் ஒரு ஒரு யாராவது போய் இப்ப அலங்காரம் பண்ணுவது என்பது பொது இயல்பாகிவிட்டது. வெளியிலே போய் என்னென்னமோ அலங்காரம் பண்ணுகிறோம். என்ன அலங்காரம் புறத்திலே பண்ணினாலும் அகத்திலே நல்லியல்பு இருந்தால்தான் அந்த அலங்காரத்துக்கு மதிப்பு. அப்படி இல்லாத பட்சத்திலே அழகாகத்தான் இருக்கிறாள். கிட்டத்திலே போனால் அவள் பேசின அந்த வார்த்தையை கேட்டாவே பயமாக இருக்கிறது என்றால் அது அழகாகுமா? அதனால தான் நம் பெரியவர்கள் சொன்னார்கள், ஒரு சொல் இருந்தால் அதற்குள்ளே பொருள் இருக்க வேண்டும், அந்த பொருள் இருந்தால் அதற்குள்ளே நல்ல உணர்வு இருக்க வேண்டும். இது மூன்றும் இருந்தால்தான் சொல் பயன் செய்யும் என்றார். இதை சொன்னவர் யார்? குமரகுருபர சுவாமிகள் சொல்லுகிறார். சர சர என்ன பெண் என்ன அந்த அந்தாதி குமரகுருபர சுவாமிகளுடைய பாட்டு என்ன சொல்லுகிறார்? பாட்டும் பொருளும் பொருளால் பொருந்தும் பயனும் என்பால் கூட்டு என்கிறார் சரஸ்வதியை பார்த்து. என்ன செய்ய வேண்டும்? பாட்டு வர வேண்டும். சகலகலாவல்லி மாலை என்ன சொல்லுகிறார்? பாட்டு வர வேண்டும் தாயே, எனக்கு பாட்டு வர வேண்டும். அதுதான் நீங்கள் சொல்லுகிற கவிச்சுவை. அந்த கவிச்சுவைக்குள்ளே பொருள் அமைய வேண்டும், அதுதான் கருத்து. தனியே எனக்கு பாட்டு தான் என்று கேட்கவில்லை அவர். பாட்டும் பொருளும், பொருள் கூட பூர்ணமில்லை. பொருளை கேட்டால் ஒருத்தனுக்கு மனதுக்குள்ளே அந்த உணர்வு போய் பதிய வேண்டும். இந்த உணர்வு பதிகிற பொருள் உள்ள பாட்டு தான் பாட்டாகும். அப்ப பாட்டினுடைய வேலை ஏன் கவிச்சுவை எதற்கு நேரே அதை சொல்லி கொடுத்து விடலாமே என்றால் எல்லோரும் கேட்க மாட்டார்கள். எல்லோரும் கேட்க மாட்டார்கள். நான் நேராக பொருள் சொல்லுகிறேன், உணர்வு சொல்லுகிறேன், கேட்க மா கேட்க வைக்கவும் வேண்டும். கசப்பான மருந்தை ஒரு தாய் சர்க்கரை வைத்து கொடுப்பது போல மிக உயர்ந்த கருத்துக்களை ஒரு புலவன் கவிச்சுவை என்கின்ற சுவையை ஏற்றி கொண்டு போய் சேர்க்கிறான். ஆகவே ஒரு நல்ல கவிஞனுக்கு கவிச்சுவை பெருமை சேர்க்கும் என்பது உண்மையானாலும் அந்த கவிக்குள்ளே இருக்கக்கூடிய பொருள்தான் சிறந்து அவனை உயர்விக்கும் என்பதுதான் இன்றைய பட்டிமண்டபத்தின் தீர்ப்பு என்று கூறி இந்த அளவிலே பட்டிமன்றத்தை நிறைவு செய்கிறேன்.